முதல் அற்புதம் கடவுளின் பரிசு. நான் வாழ்ந்துள்ள இடத்தில் ஒரு இளைஞன் கடவுள் நம்பிக்கையால் பெருமளவு வருத்தத்துடன் இருந்தான். அவன் குடும்பம் மிகவும் ஏழை, உணவுக்கு கூட தவித்தனர். அந்நாளில் அந்த இளைஞன் ரோசாரி ஜெபத்தை மிக்க ஆர்வத்துடன் ஜெபித்தான். அந்த இளைஞனை பார்த்து புனித அந்தோனியார் கடவுளின் பரிசாக சில உதிரியை அவனுக்கு கொடுத்தார். அந்த உதிரி உடனே தங்கமாக மாறியது. இளைஞன் கடவுளின் அன்பை உணர்ந்தான். இரண்டாவது அற்புதம் காப்பாற்றிய குழந்தை. ஒரு நாளில் ஒரு தாய் தன் குழந்தையை காணவில்லை என்று புனித அந்தோனியாரை கண்ணீருடன் அணுகினார். அந்தோனியார் அவளை ஆறுதல் கூறி, உங்கள் குழந்தை பாதுகாப்பாக இருக்கிறார் என்று உறுதியளித்தார். அடுத்த நாளில் குழந்தை தாயிடம் திரும்பினார். புனித அந்தோனியாரின் ஜெபம் மூலம் குழந்தை பாதுகாப்பாக இருந்தார். மூன்றாவது அற்புதம் திரும்பிய புஸ்தகம். ஒரு காலத்தில் ஒரு மாணவர் புனித அந்தோனியாரின் புஸ்தகத்தை எடுத்து அதை திருப்பிக் கொடுக்க மறுத்தார். புனித அந்தோனியார் கடவுளிடம் ஜெபித்து புஸ்தகத்தை திருப்பிக் கொடுக்க வேண்டுகோள் வைத்தார். அற்புதமாக மாணவர் தனது தவறை உணர்ந்து புஸ்தகத்தை திருப்பிக் கொடுத்தார். நான்காவது அற்புதம் உலர்ந்த கையை குணமாக்குதல். ஒரு மனிதன் தனது உலர்ந்த கையுடன் புனித அந்தோனியாரிடம் வந்தான். அவன் முழுக்க இதயம் கொடுத்து ஜெபித்தான். அப்பொழுது அந்தோனியார் கடவுளின் சக்தியால் அந்த மனிதனின் கையை குணமாக்கினார். மனிதன் மகிழ்ச்சியுடன் தன் கையை இயக்கினான். ஐந்தாவது பசியில் இருந்த மனிதன். ஒரு மனிதன் மிகுந்த பசியால் வேதனைப்பட்டான். அவன் புனித அந்தோனியாரிடம் ஜெபிக்க கேட்டான். அந்தோனியார் கடவுளின் அருளால் பசியான மனிதனுக்கு உணவை பெற்றுக் கொடுத்தார். மனிதன் அதன் மூலம் தனது பசியை போக்கினான். இவை புனித அந்தோனியாரின் சில அற்புத நிகழ்ச்சிகள். அவரது ஜெபம் மற்றும் அருள் மூலம் ஏராளமான மக்களுக்கு உதவியுள்ளார்.